பரிணாம சித்தாந்தம். டார்வினின் பரிணாம சித்தாந்தமும் அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சியடையும் என்ற எதிர்பார்ப்புகளும். பரிணாம சித்தாந்தத்தின்படி உயிரின வளர்ச்சி. வரிசை எண் ஒன்று, உயிரினத்தின் பெயர், செயல்கள், இனப்பெருக்க நிலை. ஒரு செல் உயிரினங்களும் தாவரங்களும். செயல்கள் வந்து தொடுதல், இனப்பெருக்க நிலை அதிவேகம். இரண்டாவது, உயிரினத்தின் பெயர் புழுக்கள் முதலியன. செயல்கள் தொடுதல், நகர்தல், இனப்பெருக்க நிலை குறைந்த வேகம். மூன்றாவது நிலை, பலவகை பூச்சிகள். செயல்கள் தொடுதல், நகர்தல், காணுதல், இனப்பெருக்க நிலை மேலும் குறைந்த வேகம். நான்காவது வரிசை, உயிரினத்தின் பெயர் பலவித ஊர்வன, பாம்புகள் முதலியன. செயல்கள் தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், இனப்பெருக்க நிலை மேலும் குறைந்த வேகம். ஐந்தாவது நிலை, பறவைகள், மிருகங்கள், பாலூட்டிகள். உயிரினத்தின் பெயர். செயல்கள் தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய்ருசி. இனப்பெருக்க நிலை இனப்பெருக்க நிலை ஒரு தடவையில் பல குட்டிகள் ஈனுதல். ஆறாம் நிலை, உயிரினத்தின் பெயர் மனிதன். செயல்கள் தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய்ருசி பிளஸ் பகுத்தறிதல். இனப்பெருக்க நிலை ஒரு தடவையில் ஒரு பிள்ளை பெறுதல். ஏழாம் நிலை, உயிரினத்தின் பெயர் மனிதன் யோகியாக மாறுதல். செயல்கள் தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய்ருசி பிளஸ் பகுத்தறிதல் பிளஸ் அண்டவெளியுடன் உறவு கொள்ளுதல். இனப்பெருக்க நிலை இனப்பெருக்கம் செய்வதோடு தானும் நிலைத்து வாழுதல். உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளில் மிகவும் முக்கியமான ஒன்று டார்வின் என்ற விஞ்ஞானி கண்டுபிடித்த விளக்கம் அளித்த பரிணாம சித்தாந்தமாகும். உலகில் உயிர் பல கோடி வருடங்களுக்கு முன் ஓரறிவுடன் கூடிய ஒரு செல் தாவரமாக தோன்றிய பரிணாம வளர்ச்சியின் காரணமாக இன்று ஆறறிவுடைய மனிதனாக வளர்ச்சியடைந்திருப்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி அதிலிருந்து தொடங்குகிறேன். முதல் உயிர்களான தாவர செல்கள் செல் டிவிஷன் என்ற முறையில் இனப்பெருக்கம் அடைந்தன. அதாவது முதிர்ச்சியடைந்த ஒரு செல் இரண்டாக பிரிந்து இரண்டு இளநிலை செல்களை உற்பத்தி செய்யும். அதாவது பேரண்ட் செல் தன்னை தியாகம் செய்து தன் சந்ததியை உற்பத்தி செய்கிறது. இப்போதும் தேள்களின் விருத்தியின் போது தாய்த்தேள் இறந்துவிட அதன் குஞ்சுகளுக்கு முதல் உணவு அவற்றின் தாய்த்தேளின் உடல்தான் என்ற நிலை இருக்கிறது.
ஐந்தறிவு ஆறறிவு நிலையில் தாய் தந்தையர் உயிருடன் இருந்து இனப்பெருக்கம் செய்யும் நிலை ஏற்பட்டது. இதே நேர்கோட்டை கொஞ்சம் நீட்டி யோசனை செய்யுங்கள். தாய் தந்தையர்கள் என்றுமே வாழ்வார்கள், குழந்தைகளும் வாழ்வார்கள் என்ற நிலை ஏற்படும். இதுவே மிகவும் இயற்கையான யோக நிலை. இது இயல்பாகவே நடக்கின்ற ஒரு சம்பவம். நாம் செயற்கையினாலேயே தடுத்து நிறுத்தாமல் இருக்க வேண்டும். இதையே திருவள்ளுவர் கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு இருநூத்தி அறுபத்தொம்போதாவது குறள் என்று கூறுகிறார். அதாவது தவ வாழ்க்கை வாழ்வதில் திறமை மிக்கவர்கள் மரணத்தை வெல்லுவார்கள் என்று பொருள். திருமூலர் கிபி முதல் நூற்றாண்டு முதல் ஐந்தாம் நூற்றாண்டு வரை வாழ்ந்தார் என்பதற்கு சரித்திர சான்றுகள் உள்ளன. அப்படிப்பட்ட யோகிகளுக்கு அவர்கள் விருப்பப்படி தலையிலுள்ள பிரம பிரம்ம மந்திரம் எனப்படும் கபாலத்தின் உச்சி பகுதி கபாலத்தின் உச்சி பகுதி தானாக திறந்து அவர்கள் உயிர் வெளியேறும். இதுவே நிர்விகல்ப சமாதி நிலை. அவர்களின் உடல் கோவிலாக மாறுகிறது. இதையே திருமூலர் திருமந்திரத்தில் உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காலாமணி விளக்கே ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணாவது குறள் பாடல் என்று கூறுகிறார் கூறினார். ஊனுடம்பு ஆலயம் என்ற வரிகளை கவனியுங்கள். இந்த வரிகளை வெளியிட்ட பெருமை தமிழனுக்கு மட்டுமே உண்டு. இது நாம் அறுநூறு கோடி மக்களுக்கும் உரிய மாறாத உண்மை. இயற்கை நமக்கு கொடுத்துள்ள வரப்பிரசாதம். இதை நாம எந்த அளவுக்கு கெடுத்து கொள்கிறோம் என்பதும் நமக்கு தெரியும். இன்னும் சித்தர்கள் சமாதியடைந்த இடங்கள் சக்தியுள்ள கோவில்களாக விளங்குவது எல்லோருக்கும் தெரியும். அங்கே அருள்வாளிப்பது மேலே உள்ள விக்கிரகமல்ல, கீழே சமாதியிலுள்ள சித்தர்களின் உடல். திருமூலரின் காலம் பற்றிய குறிப்பு. திருமந்திரம் ஸ்ரீ காசிமடம் திருப்பனந்தாள் வெளியீடு, வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று புத்தகத்தின் ஆராய்ச்சி முன்னுரையில் பேராரிஸ் பேராசிரியர் முனைவர் கு சுந்தரமூர்த்தி அவர்கள் கு சுந்தரமூர்த்தி அவர்கள் திருமூலரின் காலம் பற்றி கீழ்வருமாறு குறிப்பிடுகிறார். திருமூலரின் காலம் செந்தமிழ் நிலை நிலஞ்சேர்ந்த மொழிகள் பதினெட்டு என்றும் தமிழ்ப்புலம் மலைநாடு, கொங்கு நாடு, பாண்டிய நாடு, சோழ நாடு, தொண்டை நாடு என ஐவகை பகுப்புடையது என்றும் இவர் குறிக்கின்றார். இம்மொழிகளும் ஐம்புலப்பகுப்பும் கடைச்சங்க காலத்திற்கு பின்பே குறிக்கப்பட்டு வந்துள்ளன. தில்லை சிற்றம்பலத்தை பொன் வேய்ந்தவன் சிம்மவர்மன் ஆவான். இவன் ஐந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவன். இப் பொன்னம்பலத்தை இவர் குறிக்கின்றார். இவ்வகையில் இவர் கிபி ஐந்தாம் நூற்றாண்டினர் ஆகின்றனர் ஆகின்றார். எனினும் இவர் இந்நிலவுலகில் என்றும் தப்பில்லா மன்றில் தனி கூத்து கண்டபின் ஒப்பில் எழுகோடி யுகம் இருந்தேனே என்றும் இவர் கூறுவது கொண்டு மிக பல ஆண்டுகள் இந்நிலவுலகில் வாழ்ந்தவர் என அறிய முடிகிறது. ஆதலின் இவர் கிறித்து பிறப்பதற்கு முன் தோன்றி அதன் பின் ஐந்தாம் நூற்றாண்டு வரை வாழ்ந்தவர் என அறியலாம். மலர்மிசை ஏகினான் மான் அடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ் வார் கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு என திருவள்ளுவர் கூறுமாற்றா கூறுமா கூறுமாற்றான். இந்நெடிய கால எல்லை நம்மன் நம் நம்ம நம்ம நம் அனைவருக்கும் இயலாதாயினும் ஞானியர்க்கு ஏற்பதேயாம். பகவத்கீதை எட்டாவது அத்தியாயம் பனிரெண்டாவது பதிமூணாவது ஸ்லோகங்களில் தமிழ் உரை பின்வருமாறு லிப்கோ பதிப்பு. புலன்களை அவைகளின் விஷயங்களில் செல்ல ஒட்டாமல் தடுத்து மனதை இதய கமலத்தில் நிறுத்தி தன்னுடைய பிராணனை சிரசில் நிலைபெறச் செய்து யோக தாரணையை மேற்கொண்டு பிரமத்தை சொல்லும் ஓம் என்னும் ஓர் அக்ஷரத்தை சொல்லிக்கொண்டும் என்னை நினைத்து கொண்டும் எவனொருவன் உடலை விடுகிறானோ அவன் உயர்ந்த கதியை அடைகிறான். இரண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தொம்போதாவது சுலோகத்தின் தமிழ் உரை பின்வருமாறு. ஆகாரம் உட்கொள்ளாத மனிதன் நிராகாரஷ்ய நுகர்ச்சி பொருள்களிடமிருந்து அகன்று நிற்கிறான். ஆனால் ஆனால் அதன் ருசியினின்று அகல்வதில்லை. அந்த ருசியும் பரம்பொருளை கண்டவுடன் நீங்கிவிடுகிறது. புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிபட உள்ளே நின்மலமாக்கில் உறுப்பு சிவக்கும் உரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புரிசடையோனே. ஐநூற்றி எழுபத்தி ஐந்து திருமூலரின் திருமந்திரம். மேற்படி பாடலை திருவள்ளுவரின் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று என்ற குறளுடன் ஒப்பு நோக்க வேண்டும். மேற்படி இரு சித்தர்களும் இப்பாக்களில் வாயுவையே குறிப்பிடுகிறார்கள். வாயு என்றால் இவ்விடத்தில் வாயு, பித்தம், சிலேத்துமம் என்ற மூன்று வகை ஜீரண நீர்களையும் குறிப்பதாக கொள்ள வேண்டும். மேற்படி ஜீரண நீர்களை தொடர்ந்து பயிற்சியினால் சுரக்காமலே செய்துவிட்டால் நின்மலமாக்கில் எல்லா நலன்களும் விளையும் என்பது பொருள். அந்த நிலையை அடைந்தவனுக்கு பசி துன்பத்தை தருவதில்லை.
ரோமங் கருக்கும் என்ற வார்த்தைகளுக்கு இளமை திரும்பும் என்பது பொருளாகும். புறப்பட்டு போகான் புருசடையோனே என்ற சொற்கள் தெய்வம் ஆகாரத்தை நிறுத்தியவனின் உடலில் வந்து தங்கும் என்பதை குறிக்கும். மேற்படி வ மேற்படி வரி பகவத்கீதையில் ரெண்டு ஐம்பத்தொன்பதாவது ஸ்லோகத்தோடு ஒத்துப்போவதை கவனியுங்கள். நீர் உணவு முறையை பதஞ்சலி மகரிஷியின் யோக சூத்திரங்களில் பார்வையிலும் திருமந்திரத்தின் பார்வையிலும் படித்து சிந்திப்போம். பதஞ்சலி மகரிஷியின் யோக சூத்திரம் சாதனபாதம் முப்பத்தி ரெண்டாவது சூத்திரத்தின் தமிழாக்கம். விவேகானந்தரின் ராஜயோகம் பின்வருமாறு. முப்பத்தி ரெண்டு. அகமும் புறமும் தூய்மை ஆகிய ஐந்தும் நியமம் விதித்தன செய்தல் எனப்படுவன. திருமந்திரம் பாடல் எண் ஐநூற்றி ஐம்பத்தாறு பின்வருமாறு. ஐநூற்றி ஐம்பத்தாறு. தூய்மை அருள் உன் சுருக்கம் நியமத்தானாமே. அஷ்டாங்க யோகத்தில் இரண்டாவது படியாகிய நியமத்தில் முதலாவது தேவை உள்ளும் புறமும் தூய்மை என்று காணப்படுகிறது. இதில் உள் தூய்மை நீர் உணவினால் மட்டுமே வரும். இது விஷயத்தில் பழைய எல்லா நூல்களும் ஒத்து இருக்கின்றன. பதினெட்டு சித்தர்களின் சிலைகளையும் அவர்கள் எங்கு எங்கு சமாதியடைந்தார்கள் என்ற விவரங்களையும் நீங்கள் புதுக்கோட்டை ஜட்ஜ் சுவாமிகள் ஜட்ஜு சுவாமிகள் அதிஷ்டானத்திற்கு சென்றால் நேரில் பார்க்கலாம். ஆகையால் நான் அந்த விவரங்களை இங்கே கொடுக்கவில்லை. ஒரு கோவில் சக்தியுடன் இருக்க முதல் தேவை அங்கு சித்தர் ஒருவர் ஜீவசமாதியாகி இருக்க வேண்டும். இதற்கு நாகூர் ஆண்டவர் போன்ற பிற மத சித்தர்களும் விதிவிலக்கல்ல. அவர்களுடைய உயிர் அவ்விடத்தில் நீண்டகாலம் தங்கியிருந்து மக்களுக்கு நலம் செய்கிறது. இரண்டாவதாக, ஒரு மகான் அந்த கோவிலில் மந்திர அட்சரங்களுடன் கூடிய சக்கரத்தை பிரதிஷ்டை செய்திருந்தால் அக்கோவில் பிரபலமாகும். இதற்கு எடுத்துக்காட்டு திருப்பதி கோவிலில் ஆதிசங்கரர் தன தன ஆகர்ஷண சக்கரத்தை பிரதிஷ்டை செய்திருப்பது. இவை தவிர யாகம், கும்பாபிஷேகம் போன்றவைகளினால் சாந்தி நித்தியம் பெற்ற பல நூற்றுக்கணக்கான கோயில்கள் நாட்டில் உள்ளன. டார்வினின் சித்தாந்தம் மனிதனை தெய்வ அளவிற்கு வளர்த்துவிட வல்லது என்பதற்கு மேற்கண்ட ஆதாரங்கள் எடுத்துக்காட்டுகளாக விளங்குகின்றன. தொடரும்.